அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. எக்ஸிட் போலால் நிறைய ட்ரேடர்ஸ் வந்து எக்ஸிட் ஆயிட்டாங்க. இது வந்துட்டு உணர்வுபூர்வமாக யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்களுக்கு தெரியும். நம்ம சொல்லியிருந்தோம் நியூஸ் பேஸுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, இருந்தாலும் சந்தை வந்துட்டு இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கிறனால ஒரு சிறு முதலீட்டாளர்கள் எல்லாம் வந்துட்டு வியாபாரம் பண்ணாமல் பார்வையாளராக இருப்பது நல்லது அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். ஒரு 5-6 பேர் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனது பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு கவலைக்கிடமாக இருந்தது. 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சமெல்லாம் நஷ்டமாயிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா லைஃபே போன மாதிரி இருக்குது, என்னோடய மொத்த சேவிங்ஸையும் நான் இதில் போட்டேன், அப்படி ஆப்ஷனில் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வருத்தம் அளிக்குது. நிறைய பேர் வந்துட்டு ஆசையை தூண்டுற மாதிரி ஒரு ப்ராஃபிட் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் கொடுப்பாங்க. நான் 2 லட்சம் ப்ராஃபிட் பண்ணேன், 3 லட்சம் ப்ராஃபிட் பண்ணேன், 4 லட்சம் ப்ராஃபிட் பண்ணேன்ட்டு. அப்போ சும்மா இருக்கிறவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு தூண்டும். அந்த எதிர்பார்ப்பு தூண்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பணம் படைத்தவர்கள் அவர்களோட ரிஸ்க்குக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ணால் பரவாயில்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அமௌண்ட், அதுக்கப்புறம் வந்து கிரெடிட் கார்டுக்கு ஒரு 30,000 கட்டணும், மாதம் 40,000 கட்டணும், எப்படியாச்சும் ரொட்டேஷனுக்கு பணம் தேவை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு ஒரு 1000 சம்பாதிக்கிறது, 5000 சம்பாதிக்கிறது, மாதம் எப்படியா ஒரு 70,000 கடன் கட்டணுங்க, வட்டி கட்டணுங்க, அதற்காக எப்படி நம்ம வந்துட்டு இன்னொரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுறது அப்படியெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இருக்கிறவங்கனால கண்டிப்பாக ட்ரேட் பண்ண முடியாது. அப்படி நம்ம டெய்லி ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட வாய்ப்பு இருக்கும்போது ட்ரேட் பண்ணுறது தான் முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு யாரெல்லாம், அதாவது சந்தையை நம்ம கற்றுக்கொள்வதே கிடையாது. சந்தையில் என்ன நடக்க வாய்ப்பு, சந்தையில் நியூஸ் பேஸில் என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிட் போலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டே திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சந்தை ஒரு ஏற்றம் முடிந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் பேஸ்டு பார்க்காம நம்ம வந்து ஆப்ஷன் செயினோட TIME VALUE பார்க்கும்போதே அடுத்த நாள் டியூஸ்டே வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு பண்ணும். இறங்கி முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா திருப்பி வெட்னஸ்டே வந்துட்டு ஆப்ஷன் செயினோட அடிப்படையில் வந்துட்டு புட் ஆப்ஷன் கிட்ட TIME VALUE இருக்குது, அதனால் வந்துட்டு மார்க்கெட் ஏறக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை வந்துட்டு புட் சைடட் TIME VALUE இருக்குது, இறங்குறதுக்கு வாய்ப்பு நம்ம சொன்னோமே. அதே போல் நம்மளுக்கு வந்துட்டு அதே TIME VALUE வந்துட்டு புதன்கிழமை ஏற்றத்திற்கும் அது வாய்ப்பாக அமையலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன்ஸை இறுதி நேரத்தில் ஹோல்டு எடுத்துட்டு இன்றைக்கி கேப் டவுன் கிடைக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பில் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தை மேல் நோக்கி வரும்போது அவங்களுக்கு லாஸ் வந்ததை தொடர்ந்து மீண்டும் வந்துட்டு ஆவரேஜ் மெத்தட் எடுத்து நிறைய பேர் லாஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப கவலை இருக்குது. லாபம் எடுத்தவங்க ஓகே, அது அவங்களோட இது. ஆனால் நஷ்டமாகும்போது நம்ம எப்போவுமே லாபம் போது நம்மளோட பணம் பெருக்கமாகும், அதனால் ஒரு இது இல்லை. ஆனால் நஷ்டம் போது நம்ம கிட்ட இருந்து பணத்தை வெளியில் போகுது, அது வந்து ரொம்ப கவலைக்கிடம். அதனால் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது பங்கு சந்தையே ரிஸ்க்கு தான். அந்த ரிஸ்கில் வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க். அதனால் அதை தெரிந்து வியாபாரம் பண்ணுங்க. தெரியாமல் வந்து பணம் இழப்பு அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அது ஒரு உழைப்பினால் உண்டான பணம், அந்த உழைப்பை உதாசீனப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அதனால் ஜாக்கிரதையாக ஆப்ஷன் வர்த்தகம் செய்ய முற்படுங்க. கட்டண பயிற்சி பற்றி நிறைய கேட்குறீங்க. நம்மளோட கட்டண பயிற்சியில் கற்றுக்கொள்ள தான் நீங்கள் வந்துட்டு நம்மளோட கட்டண பயிற்சியில் இணைந்தாலே லாபம் எடுத்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்கக்கூடாது. பங்கு சந்தை பற்றி என்னென்னு தெரிஞ்சு அதற்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அது ஸ்ட்ராட்டஜி அமையும் போது வியாபாரம் பண்ணிங்கன்னா லாப நஷ்டத்தை பார்க்கலாம். ஆனால் நம்ம கட்டண பயிற்சி இணைந்தாலே நீங்கள் வந்துட்டு லாபம் எடுத்து விடலாம் அப்படின்னு எண்ணி நீங்கள் பங்கேற்க வேண்டாம். இது கற்றலுக்காக. நம்ம கட்டண பயிற்சியில் இருக்கக்கூடியது அனைத்துமே பார்த்தீங்கன்னா கட்டணமே இல்லாமல் நம்ம வந்துட்டு நம்ம பிளேலிஸ்ட்லேயே கொடுத்துருக்குறோம். அதனால் இதில் பாருங்கள், இதையே சுய ஆய்வு பண்ணுங்கள். கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது போக இணைய வேண்டும் என்று விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் செய்யுங்க. 9842610908. இந்த முறை வந்து எப்போவுமே ஒரு மாத காலம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுடைய கட்டண பயிற்சியாக இருக்கும். இந்த முறை வந்துட்டு 2 மாதமாக மாற்றலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கிறோம். என்னென்னா நம்ம சந்தையை முதல் எப்படி பார்க்க வேண்டும் என்று முதல் மாதத்திலும், அதற்கப்புறம் ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி அமைக்கலாம் அப்படின்னுங்கிறது இரண்டாவது மாதத்திலும் இருக்கும் வகையில் நம்மளுடைய கட்டண பயிற்சி அமையப்போகிறது. அதனால் வந்துட்டு விருப்பம் உள்ளவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 29ஆம் தேதி நம்மளுக்கு கட்டண பயிற்சி துவங்குகிறது. முன்கூட்டியே தொகை செலுத்துபவர்களுக்கு சந்தை பற்றி ஒரு முழு என்ன மாதிரி ஹிண்டெல்லாம் எடுத்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இப்போ இருந்தே பார்க்க ஆரம்பிக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இணையலாம். அதனால் பிளேலிஸ்ட் இருக்குது, அதனால் பிளேலிஸ்ட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். NIFTY வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு ஏற்றம், கிட்டத்தட்ட 735 புள்ளிகள். இப்போ இது என்னென்னா பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா புதன்கிழமை ஒரு ஏற்றம், செவ்வாய்க்கிழமை ஒரு இறக்கம், புதன்கிழமை ஒரு ஏற்றம், இப்படி இருந்திருக்கு. அப்போது இதனுடைய தாக்கம் பாருங்க, நிறைய பேர் வந்துட்டு ஆப்ஷன்ஸை ஹோல்டு பண்ணி கால் ஆப்ஷன் மார்க்கெட் மேலே போச்சுன்னா கால் ஆப்ஷன், மார்க்கெட் கீழே போனால் புட் ஆப்ஷனை மாற்றி மாற்றி எடுத்து நிறைய பேர் வந்துட்டு ஹோல்டு பண்ணி பணத்தை இழந்தவர்கள் ஏராளம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போது சந்தை வந்துட்டு இன்னைக்கு பாசிட்டிவ் ஓப்பன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்தது. யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறத பாருங்க. இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ்னா NIFTY வந்துட்டு ஒரு 30 புள்ளிகள் மைனஸுங்கும் போது பேங்க் NIFTY வந்து ஒரு 400 புள்ளிகள் மைனஸ் வந்துட்டாங்க. இது வந்து இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ். இந்த மாதிரி நெகட்டிவ் வரும்போது கால் ஆப்ஷனும் நெகட்டிவ் சைடு, புட் ஆப்ஷனும் நெகட்டிவ் சைடு இருந்தாங்க. இது யார் பார்த்தாங்கன்னு தெரியும், பார்த்தவர்களுக்கு இதனை பற்றி புரியும். இப்போ மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு பக்கமே DECAY ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பக்கமே இந்த DECAY ஏற்பட்ட பின் அதற்கப்புறம் சந்தை வந்துட்டு ஆப்ஷன்ஸ் செல்லர் ப்ராஃபிட் புக் பண்ணுறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். அது நின்று நிகழ்ந்ததை யாரெல்லாம் உற்று பார்த்தார்களோ அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சந்தை இன்னைக்கு பேங்க் nifty 400 பாயிண்ட் மைனஸுங்கும் போது put option even ITM put ஆப்ஷனும் கூட பாசிட்டிவ் வரல. இது யார் பார்த்தீங்க அப்படின்னு தெரியாது. இதை பார்த்து இந்த குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு. இது பார்த்திருந்தவங்களுக்கு சந்தையோட நிகழ்வு கீழ் நோக்கி தொடர்ந்து இருக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு தோன்றிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிஃப்டியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா சந்தை நேற்றைய ஹையும் பிரேக் பண்ணல, நேற்றைய லோவும் பிரேக் பண்ணல. நேற்றைய மிட் பாயிண்ட் பார்த்தா 22,000. இப்போ இது பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 1900 புள்ளிகளோட மூமெண்ட் மார்க்கெட் நடந்திருக்கு. அப்போ 1000 புள்ளிகள்னு வச்சுட்டாலும் கூட 22,200 அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருந்திருக்கும். அந்த மிட் பாயிண்ட்டை கடந்ததுக்கு அதற்கு ஒரு தாக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதே பேங்க் நிஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய மிட் பாயிண்ட்ஸை பிடிக்கணும். நேற்றைய தினம் 50,667, லோ வந்து 46,000. அப்போ கிட்டத்தட்ட 4,600 புள்ளிகள் பயணம். அப்போ 2,300 ஆவரேஜ். அப்போ 46,000 46,000லிருந்து 2,300 கூட்டம் 48,300. இன்னைக்கு நீண்ட நேரம் 48,300 கட்ட சந்தை நிகழ்ந்தது. அதை பார்த்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்கு மேலே நிலை பெற்றதுக்கப்புறம் சந்தையோட தாக்கம், அதனுடைய OTM calls எல்லாமே நல்ல ஒரு தாக்கத்தை உங்களுக்கு 2 மணிக்கு மேலே நல்லாவே கொடுத்தாங்க. யாரெல்லாம் வந்து சிறு முதலீடு போட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சின்ன கல் பெத்த லாபம் கான்செப்ட் இன்னைக்கு கிடைச்சது. நிஃப்டியோட லெவல்ஸ். nifty நாளைக்கு வந்து weekly conduct closing, implied volatility எப்படி இருக்குது, அட்டவணை எப்படி இருக்குது, மீட்டிங் பாயிண்டோட கான்செப்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். 22,500 கால் கொடுத்துருக்காங்க, 23,000 கால், 22,000 போட்டு 24,000 காலும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 22,000 அப்படிங்கிறது மிக முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது சந்தைக்கு. option chain இப்போ வந்து வீக்லி ஃபியூச்சர் இப்போ எங்கே இருக்காங்கன்னா 22,600 கால் வந்து 115 ரூபா, புட்டு வந்துட்டு 201 ரூபாய் இருக்கிறாங்க. இதற்கு உண்டான வித்தியாசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் புட் சைடு தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 85 ரூபாய். அப்போ 22,515 அப்படிங்கிறது ஃபியூச்சருக்கு. அப்போ 22,500 கால் 500 புட்டோட வித்தியாசம் பார்த்தா 9 ரூபாய். அப்போ 22,509 அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கிற இடம். அப்போ டிஸ்கவுண்ட்ல சந்தை இருக்குது அப்படிங்கிறத இது வெளிப்படுத்துகிறது.
இன்றைய நிகழ்வு படியும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புட் சைடு TIME VALUE அதிகமாக இருக்குது. அப்போ அதனால் நாளைக்கு சந்தை வந்துட்டு இறங்குறதுக்கும் உண்டான வாய்ப்பாகவும் அமையலாம். இது என்ன புட் சைடு TIME VALUE அதிகம் அப்படின்னா சந்தை வந்துட்டு ஏறக்கும் அதுவே காரணம் சொல்கிறீங்க, இறங்குறக்கும் அதுவே காரணம் சொல்கிறீங்கன்னா ஆம், இந்த இரண்டுக்கும் இது வாய்ப்புனா சூழ்நிலை மாற்றங்கள் தான். நம்ம சொல்லியிருக்கிறோம் open, previous close, yesterday high, yesterday low வச்சு எப்படி ஒரு கான்செப்ட் ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறீங்களோ அதன் அடிப்படையில் இதற்கும் ஒரு கான்செப்ட் நம்மளுக்கு வேணும். அந்த அடிப்படையில் இந்த மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு at the money meeting point, ITM meeting point, OTM meeting point, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இதை எடுக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு நாளை தினம் ஓப்பன் ஹை அந்த மாதிரி அமையும் போது நம்ம சொன்னது, அதே மாதிரி ஓப்பனுக்கும் ஹைக்கு உண்டான தொலைவு குறைவாக அமையும் போதும் சந்தை இறக்கத்திற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நாளை தினம் சந்தை ஏறணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதற்கு 20% வாய்ப்பு தான். அதே மாதிரி 20% வாய்ப்பு சந்தை ஒரு சைடு வேக்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்கும். 40% அதாவது கிட்டத்தட்ட 60% இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் சைடு வேக்கு உண்டான இம்பேக்டட் தான் நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்துட்டு சந்தை ஏறக்கும் வாய்ப்பு இருக்கலாம், இறங்குறதுக்கு 60% வாய்ப்பாகவும் அமையலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நாளைக்கு TIME VALUE அப்படிங்கிறது புட் சைடு வந்துட்டு குறைந்தால்தான் சந்தை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் உற்று கவனிக்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி அப்படிங்கிறது பார்த்தா இப்போதும் 40 பக்கம் நம்மளுக்கு இருக்கிறாங்க. கால் சைடு 30 சைடு இருக்காங்க. இம்ப்ளைடு வாலிட்டி ரொம்ப முக்கியம். TIME VALUE அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு 22,400லேருந்து 22,600ன்னு எடுத்துட்டா 200 பாயிண்ட்ஸ். இது வந்துட்டு 216 ரூபா கால் இருக்காங்க, 201 ரூபா புட்டு இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட 416 ரூபா. அப்போ 216 ரூபா TIME VALUE இருக்காங்க. இது 115, இது வந்துட்டு 109. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 224 ரூபா இந்த TIME VALUE நம்மளுக்கு இதுதான். இந்த 22,400லேருந்து 22,600க்குள்ளே இருக்கக்கூடிய TIME VALUE. அப்போ இதே மாதிரி 22,500க்கும் இது அதே மாதிரி என்னென்ன எல்லை இன்னும் உங்களால் வந்து முடிஞ்சதுன்னா உங்களுக்கு 50 புள்ளிகள், 100 புள்ளிகள், 150 புள்ளிகள், 200 புள்ளிகள்னு இப்படி எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பல உண்மைகள் இதனால் உங்களுக்கு வெளிப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து BANKNIFTY இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஜாக்பாட்டாக மாறிச்சு ஆப்ஷன்ஸ். அதை கரைந்ததுக்கப்புறம் நீங்கள் நிகழ்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் DECAY ஏற்பட்ட பின் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்துட்டு, ஏன்னா DECAY ஏற்பட்டால் தான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க. அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணுற வரை வெயிட் பண்ணி நீங்கள் ஆப்ஷன் பையராக மாறினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரிஸ்க் குறைவு, ரிவார்டு அதிகமாக கிடைக்கும். அதனால் இதுக்கு நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிங்கன்னா இந்த விஷயம் இந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்துட்டு ரிசர்ச் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் பொறுமையாக அமர்ந்து அதனை எடுக்கணும். 49,000 காலில் பாருங்கள், 3 ரூபா லோ, 415 ரூபா ஹை.
இது பாருங்கள் எவ்வளோ தூரம் கிடையாது. 49,500 கால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களும் 1 ரூபாயிலிருந்து 119 ரூபா 50 பைசா. 50,000 காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1 ரூபாய் 2 ரூபாயிலிருந்து ஒரு 20-25 ரூபா மட்டும் போனாங்க இறுதி நேரத்தில் 2 மணிக்கு மேலே. இதெல்லாம் நல்ல ஒரு தாக்கத்தை கொடுத்தாங்க. 47,000 காலெல்லாம் பார்த்தா 100 ரூபா லோ வச்சுட்டு கிட்டத்தட்ட 2000 ரூபாயில் க்ளோஸ் ஆயிருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு ஜாக்பாட் மூமெண்ட். ஆனால் இது எடுத்திருக்கணும், இது எடுக்கிறதுக்குண்டான இது தெரியணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் செயினில் அடுத்த கான்ட்ராக்டோட நிகழ்வு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த கான்ட்ராக்ட் மாற்றிருக்கிறோம். ஆனால் அடுத்த கான்ட்ராக்ட் படி ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். 49,000 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இவங்களுடைய கால் நம்மளுக்கு வந்துட்டு 632 ரூபா இருக்காங்க, புட் வந்து 785 ரூபா இருக்காங்க. அப்போ இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு டிஸ்கவுண்டில் இருக்கிறாங்க. இப்போ பேங்க் நிஃப்டி எந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு நம்மளுக்கு 49,054. அப்போ வந்து நம்மளுக்கு டிஸ்கவுண்டில் இருக்காங்க. இது க்ளோசிங் ப்ரைஸ் உங்களுக்கு எப்படி அமையுதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். அதையும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 150 புள்ளிகள் நான் 48,850 நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி தெரியுது. க்ளோசிங் 49,000 கால் புட்டோட க்ளோசிங்கை பார்த்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இந்த நிகழ்வில் பார்க்கும்போது ஆப்ஷன் செயினோட அடிப்படையில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு இந்த இடத்துல கால் சைடு வந்து TIME VALUE அதிகமாக தென்படுகிறது. சந்தை இன்னைக்கு வந்து ஏறுமுகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. இதனால வந்துட்டு உங்களுக்கு கால் சைடு TIME VALUE இருக்கிறனால இம்பேக்டட் ஜோன் இப்போ நிஃப்டிக்கும் இதுக்கும் வந்து முரண்பாடாக இருக்குது. இது வந்து நாளை தினம் நம்மளுக்கு இந்த ஹைக்கு மேலேயும் ஓப்பனுக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே நிகழக்கூடிய வாய்ப்பு, நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதனுடைய தாக்கம் வேறு. அதனால் அட்டவணை நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே நம்மளுக்கு 50,000 கால், 49,000 கால், 48,000 கால், 47,000 புட், அப்புறம் 51,000 கால், 40. அப்போ இதுவும் ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜில் தான் இருக்குது. நாளை தினம் இந்த கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இதற்கு பவர் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் கால் சைடு தான் TIME VALUE இருக்குது அப்படின்னா சந்தை வந்துட்டு சைடுவேக்குள்ளே போகிறக்குண்டான வாய்ப்புகளும் அமையக்கூடிய இது இருக்குது. இந்த அட்டவணை வந்துட்டு இதே மாதிரி தாக்கம் இருக்கும்னா நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, ஓப்பனுக்கு மேலே சந்தை இருந்தே ஆகணும். அப்போ தான் இதனுடைய தாக்கம் மாறுபடும். கால் சைட் TIME VALUE இருக்கனால மார்க்கெட் மேலே போகிறக்குண்டான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதற்குண்டான அமைப்பு இது இருக்கணும். அந்த அமைப்பு இல்லாத பட்சத்தில் சைடுவேவும் இறங்குறக்கும் இதுவே வாய்ப்பாக மாறிவிடும். எப்போவுமே ஒரு விஷயத்திற்கு ஒன்று மட்டும் நடக்கும்னு நினைக்கக்கூடாது, என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.